Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே விஜயா ரோஹிணி மேலே உள்ள கோவத்தில் மனோஜையும் ரோஹிணியவும் பேச விடாமல் பிரித்து வைக்க நினைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது ரோஹிணி யோசிக்கிறாங்க, நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு விஜயாத்தை இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. மனோஜும் விஜயாத்தை சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறான். அவ்வளோ பணத்தையும் நான் மனோஜோட பிஸ்னஸுக்காக தான் செலவு செஞ்சேன். மனோஜ் வேலையே இல்லாமல் எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறானேன்னு மனோஜுக்கு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த பணத்தை செலவு செஞ்சேனே தவிர்த்து மற்றபடி அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை நான் ஒன்றும் என் பார்லருக்காகவும் செலவு செய்யலை. நான் வெளியில் போகிறதுக்காகவும் இல்லை எனக்கு தேவையான பொருளை வாங்குறதுக்காகவும் தங்க நகையை வாங்குறதுக்காகவும் அவ்வளோ பணத்தையும் நான் செலவு செய்யலையே. இது ஏன் மனோஜுக்கும் புரிய மாட்டேங்குது, விஜயாத்தைக்கும் புரிய மாட்டேங்குது? எல்லார் முன்னாடியும் எப்போ பார்த்தாலும் விஜயாத்தை என்னை ரொம்பவே அவமானப்படுத்திட்டு இருக்காங்களே அப்படின்னு ம ரொம்பவே மனசு வேதனையில் இருக்கிறாங்க ரோகிணி. அம்மா வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா அம்மாவும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது நீ இங்கேயே இருக்கக்கூடாது, இங்கே உன் அத்தையவும் உன்னுடைய வீட்டுக்காரரையும் சமாதானப்படுத்தணும்னு என்ன வேற விஜயாத்தை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே வந்தால் யாரும் என்கிட்ட ஒழுங்காக பேசவும் மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரூமில் உட்காந்து ரோஹிணி அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்த மனோஜும் விஜயா கிட்ட போய் மெதுவாக கேட்குறாங்க, அம்மா ரோஹிணியை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குமா. அப்பாவோட பணத்தை ரோஹிணி எனக்காக தானமா செலவு செஞ்சா. அந்த பணத்தை வச்சு ரோஹிணி அவள் பார்லருக்காகவோ இல்லை அவளுக்காகவோ எந்த செலவும் செய்யலம்மா. நான் பிஸ்னஸ் மேனாக இருக்கணும், நான் ஒரு கடையோட ஓனராக இருக்கணும்னு ஆசைப்பட்டு தானம்மா இப்படியெல்லாம் ரோஹிணி எனக்கு உதவி செஞ்சுருக்கா. நீங்கள் ஏம்மா என்னை ரோஹிணி கிட்ட பேச வேண்டான்னு சொல்கிறீங்க? ரோஹிணி ரூமில் உட்காந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா, அவளுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறேன்னு அவள் மனசு ரொம்பவே வேதனைப்படுதுமா அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே விஜயா சொல்கிறாங்க, என்ன மனோஜ், வர வர ரோஹிணி தான் ரொம்ப முக்கியம்னு உனக்கு தோணுதா என்ன? உன் அப்பாவோட பணத்தை முதல்ல எடுத்துட்டு போய் அந்த ஜீவா கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டு வந்தியே, அப்பயே நான் உன்னை வீட்டுக்குள்ளே விட்டுருக்க கூடாது. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு உனக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவும் கூடாது. அதனால தான் இப்போ அந்த ரோஹிணியால் ஏமாந்து போய் நிற்கிறோம். அந்த ரோஹிணி உனக்கு சரியான மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம எல்லார் முன்னாடியும் உன்னை எவ்வளோ ஏளனமாக பேசினா. நிறையா படிச்சிருக்க மனோஜுக்கு கொஞ்சம் கூட புத்திசாலித்தனமும் இல்லை திறமையும் இல்லைன்னு என்ன பேச்சு பேசினா இந்த ரோஹிணி. என்னவோ ரோஹிணியால தான் இப்போ நீ பெரிய ஓனராக இருக்கிற போல. அதனால அந்த ரோஹிணிக்கு ரொம்பவே திமிராயிருச்சு. என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு அந்த ரோஹிணிக்கு கொஞ்சம் கூட புரியல. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு வகையில் நான் தான். அவள் ரொம்ப பெரிய பணக்கார பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினல்ல, அதனால தான் எல்லாரும் முன்னாடியும் இந்த ரோஹிணி என்ன அவமானப்படுத்திட்டா. உன் மேல அந்த ரோஹிணிக்கு உண்மையான பாசமும் அன்பும் இருந்திருந்தா அவ செஞ்ச எல்லாத்தையும் சொல்லி காமிச்சிருப்பாளா? இல்லை உனக்கு திறமையே இல்லைன்னு தான் எல்லார் முன்னாடியும் சொல்லி உன்னை அவமானப்படுத்திருப்பாளா? இதெல்லாம் உனக்கு பெருசாவே தெரியலையா மனோஜ்? இதெல்லாம் வேற இல்லாம நீங்க மனோஜுக்கு என்ன செஞ்சீங்கன்னு என்னையே கேள்வி கேட்டு நான் இந்த வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்த ரோஹிணி என்னையே எதிர்த்து பேசுறானா இனியும் அவளுக்கு தர வேண்டிய இடத்துல வைக்க வேண்டிய இடத்துல வச்சாதான் அவளும் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துப்பா. உன் பொண்டாட்டி ரோஹிணி அழுதாலும் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாலும் கண்டிப்பாக ரோஹிணியை நான் மன்னிக்க போகிறதே இல்லை. ஏன்னா என் வீட்டுக்காரரோட பணத்தை எடுத்து இப்படி வீண் செலவு செய்கிறதுக்கும் அது மட்டும் இல்லாமல் உனக்கு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுக்கறதுக்காக ஐடியா கொடுத்ததே அவ தானே. இத்தனை நாள் இந்த உண்மையை அவள் மறைச்சி என்னை ஏமாத்திட்டா. இனி ரோஹிணிக்கு நான் என்னெல்லாம் செய்ய போகிறேன்னு மட்டும் பாரு. ரோஹிணி கிட்ட நீ பேசக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி சொல்கிற எதையுமே நீ கேட்கக்கூடாது. இந்த அம்மா தான் முக்கியம்னு இருந்தால் மட்டும்தான் மனோஜ் நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும். உன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு தெரியும். அதனால தான் நான் உன்கிட்ட இவ்வளோ இதாக பேசிகிட்டு இருக்கேன். இனி ரோஹிணி பக்கம் போனேன் அவ்வளவுதான். ரோஹிணி அழுகுறான்னு ரோஹிணியை பற்றி எதுவுமே நீ என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு மனோஜை திட்டி அனுப்பிடுறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, அத்தைக்கு இருந்தாலும் இவ்வளோ கோவம் வரக்கூடாது. அப்படியே கோவம் வந்தாலும் இந்த பிரச்சனையில் ரோஹிணிக்கு எவ்வளோ பங்கு இருக்கோ அதே பங்கு மனோஜுக்கும் இருக்குது. மனோஜும் தானே இந்த உண்மையை மறைச்சிருக்காங்க. முப்பது லட்ச ரூபா பணம், அது மாமாவோட பணத்தை எடுக்க சொல்லி ரோஹிணியே சொல்லியிருந்தாலும் மனோஜ் என்ன சொல்லியிருக்கணும், வீட்டில் போய் இந்த உண்மையை சொல்லிடலான்னு உங்கள் அண்ணன் இல்லைங்க இப்படி செஞ்சுருக்கணும். ஆனால் ரோஹிணி கூட சேர்ந்துக்கிட்டு உண்மையை மறைச்சது மனோஜும் தானே. ஆனால் அத்தை திட்டுறதெனவோ ரோஹிணியை மட்டும்தான். மனோஜ் எந்த தப்புமே செய்யாத மாதிரி உங்கள் அண்ணனுக்கு எப்பயும் போல் உங்கள் அம்மா சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னைக்கு தான் அத்தையும் மனோஜும் திருந்துவாங்களோ தெரியல அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கும்போது மீனா எப்பயும் போல் வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. கிச்சனில் சமைச்சிட்டு இருக்க மீனாவை பார்த்து விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மீனா, இன்னுமா சமையலெல்லாம் செய்யல? எல்லாரும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நீ இவ்வளோ மெதுவாக செஞ்சிட்டு இருந்தனா அப்புறம் மனோஜ் சாப்பிடாம தான் கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வேலையெல்லாம் செய். உனக்கு வெளியில போய் வேலை பார்க்கணுன்ற ஆர்வம் இருக்கு, ஆனால் வர வர வீட்டு வேலை எதையுமே செய்ய மாட்டேங்கிறியே அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்குடனே முத்துவும், அம்மா இந்த வீட்டில் மூணு மருமக இருக்காங்க, ஏன் மீனாவை மட்டும் திட்டிட்டு இருக்கீங்க? அந்த வேலை செய் இந்த வேலை செய்யு சொல்றீங்க. பேசாம மூணு மருமகளுக்கும் ஒவ்வொரு வேலையாக கொடுத்து செய்ய வச்சா மீனாவும் வெளியில போய் வேலை பார்க்குறா, வீட்டு வேலை செய்யறதாவது அவளுக்கு கொஞ்சம் குறையும் இல்லம்மா அப்படின்னு சொல்ல, முத்து நீ எனக்கு சொல்லாத, யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு யாரை என்ன வேலை செய்ய வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சாப்பிட்டுட்டு உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு, மீனாவை ஏதாவது சொன்னா முன்னாடி வந்து நின்றுவியே அப்படின்னு சொல்லி இங்கே திட்டிக்கிட்டே சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க விஜயா. வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து சாப்பிட உட்காடுறாங்க. அந்த சமயம் மனோஜும், வா ரோஹிணி, நீ என்கிட்ட பேசலனாலும் பரவாயில்ல, சாப்பிடாம இருக்காத, அம்மாவுக்கு உன் மேலே கோவம்தான், அதுக்காக சாப்பிட வேண்டாம்னு சொல்லிடுவாங்களா என்ன, நீ வா அப்படின்னு சொல்லி ரோஹிணியை சாப்பிட்றதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே ரோஹிணியும் சாப்பிட உட்காடுறாங்க. மீனா பரிமாறிட்டு இருக்கும்போது விஜயா ரொம்பவே கோவமா ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, ஆமா நீ என்ன இங்கே வந்து சாப்பிட உட்கார்ற, யாரை கேட்டு இங்கே வந்த முதல்ல, எந்திரி, உனக்கெல்லாம் சாப்பாடு வேற தேவையா? எல்லா விஷயத்துலையும் இந்த வீட்டோட மூத்த மருமக பொறுப்பாக நடந்துப்பேன்னு தான் உனக்கு முதல் மரியாதை கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் இனி அந்த மதிப்பும் மரியாதையும் உனக்கு கிடைக்கவே கிடைக்காத ரோஹிணி. அவ்வளோ என்னை நம்ப வச்சு ஏமாத்திருக்க.
அது என்ன வீட்டு வேலை எதையுமே செய்யாம நீ பாட்டுக்கு வந்து சாப்பிட உட்கார்ற? முதல்ல என் மருமகளா என் முன்னாடி உட்காந்து சாப்பிட உனக்கு ஒரு தகுதி வேணும் ரோஹிணி. அதெல்லாம் என்னைக்கோ இல்லாம ஆயிருச்சு. மீனா, இனி வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ மட்டும் செய்ய வேண்டாம். ரோஹிணி கிட்ட முதல்ல எல்லாரோட துணியவும் எடுத்து கொடு, அவளே துணி துவைக்கட்டும். வீட்டு வேலையில இனி பாதி வேலையை ரோஹிணி தான் பார்க்கணும். இத்தனை நாள் எந்த வீட்டு வேலையும் செய்ய வேண்டான்னு சொல்லி நான் தான் பொறுப்பே இல்லாமல் இருந்திருக்கேன். ரோஹிணி, இனி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வேணும்னா நீ பார்லரில் போய் உன் வேலையை பாரு. நீ பார்லரோட ஓனராக இருக்கலாம், அதுக்கு முன்னாடி இந்த விஜயாவோட மருமக. நான் சொல்கிற வேலையெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினச்சேன்னா நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க முடியாது. இனி மீனா மட்டும் இல்லை, வீட்டு வேலை எல்லாத்தையும் நீயும் தான் ரோஹிணி செய்யணும். முதல்ல போய் துணியெல்லாம் துவைச்சி வை, அதுக்கப்புறமா பார்லருக்கு போகிறதெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமாக திட்டிடுறாங்க விஜயா. இதை எதையுமே எதிர்பார்க்காத ரோஹிணி இப்படிலாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட யோசிக்காம மீனா முத்துவை பார்த்து தலை குனிஞ்சு அவமானப்பட்டு ரூமில் போய் ரொம்பவே ரோஹிணி அழுகுறாங்க. இந்த மீனா முத்து முன்னாடி எப்பயுமே விஜயாத்தை என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நானும் மீனாவும் ஒன்றா என்ன, மீனா மாதிரியே நானும் வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு சொல்கிறாங்க. நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், நான் பார்லரில் வேலை பார்க்குறேன், நிறைய சம்பாதிக்கிறேன். அதுவும் மனோஜ் இப்போ ஒரு கடையோட ஓனராக இருக்கானா அதுக்கு காரணமே நான் தான். இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு உள்ளவங்களுக்கு நான் நல்லது மட்டும்தான் செஞ்சிட்ருக்கேன். அதை புரிஞ்சுக்காம என்னை வீட்டு வேலையெல்லாம் செய்ய வை செய்ய வைக்கணும்னு நினச்சி எல்லா வேலையவும் என்னை செய்ய சொல்கிறாங்களே இந்த விஜயா ஆண்டி அப்படின்னு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. அந்த முத்து கார் டிரைவராக இருக்காரு, இந்த மீனா பூ வியாபாரம் பார்க்குறாங்க. இவங்களுக்குன்னு சரியான வருமானம் வரல. அதெல்லாம் வச்சுக்கிட்டு தானே இந்த விஜயாத்தை வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு அப்பப்போ மீனாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நானும் மீனா கூட சேர்ந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சால் மீனாவும் முத்துவும் என்னை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டாங்களே, ஏன் தான் விஜயாத்தை இப்படி செய்கிறாங்களோ தெரியல அப்படின்னு அங்கே ஒவ்வொரு ரூமாக போய் இருக்கிற எல்லா துணியவும் எடுத்துக்கிட்டு அழுதுகிட்டே போய் ரோஹிணி துவைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, இந்த ரோஹிணியெல்லாம் முன்னாடியே இப்படி வீட்டு வேலை செய்ய வச்சிருந்தா இவ என்னை ஏமாத்திருக்க மாட்டா. பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பி இடம் கொடுக்க போய் தானே என்னை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் மனோஜோட மனசையும் மாற்றி எனக்கு எதிராக என் பையனையும் ஏமாத்த வச்சா. இனி இந்த ரோஹிணி என்னை பற்றி நல்லா புரிஞ்சுப்பா. என்னை ஏமாத்துனா என்னெல்லாம் நடக்கும்னு இந்த ரோஹிணிக்கு தெரிஞ்சாதான் இப்படிப்பட்ட தப்பை இனி ரோஹிணி செய்யவே மாட்டா அப்படின்னு சொல்லி ரோஹிணி வீட்டு வேலை எல்லாமே ஒவ்வொன்றா செய்கிறத பார்த்துட்டு அவ்வளோ கோவமாக முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க விஜயா. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை விஜயா கிட்ட சொல்கிறாங்க, விஜயா இப்போ ரோஹிணி வீட்டு வேலை செய்கிறதெல்லாம் சரிதான், இதெல்லாம் நீ முன்னாடியே செய்ய வச்சிருக்கணும். பணக்கார வீட்டிலேருந்து வந்த மருமகன்னு சொல்லி ரோஹிணியை எந்த வேலையுமே செய்ய விடாமல் வச்சிருந்த. உன் பையனையும் ரோஹிணியவும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடின, ரொம்ப நம்புன, அவங்க சொல்றது மட்டும்தான் சரின்னு வீட்டில் உள்ள எல்லாரையுமே எதிர்த்து பேசிட்டு இருந்த. ஆனால் இப்போதான் உன் மனசு மாறி இருக்கு. ஆனாலும் மனோஜையும் நீ கொஞ்சம் நம்புறதெல்லாம் விடு. மனோஜும் ரோஹிணியும் சேர்ந்து தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க.
மனோஜை நீ நம்பி மறுபடியும் ஏமாந்து போய் நிற்காத. வீட்டில் மூணு மருமக இருக்கும்போது மூணு மருமகளையும் சரிசமமாக எல்லா வேலையும் செய்ய சொல்லு. பணக்கார மருமகளை ஒரு மாதிரியும் மீனாவை ஒரு மாதிரியும் பார்த்து தேவையில்லாமல் தப்புக்கு மேலே தப்பு செஞ்சுட்டே இருக்காத அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியுங்க யாரை எப்படி வேலை வாங்கணும்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. இனி ரோஹிணி என்கிட்ட எந்த விதமான ஒரு நல்ல பேரையும் வாங்க முடியாது. என்னை நம்ப வச்சு ஏமாத்தின ரோஹிணியை நான் இனி நம்ப போகிறதும் இல்லை, நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. மீனா கூட சேர்ந்து வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்க ரோஹிணி அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, வேண்டாம் ரோஹிணி, நீங்கள் வேணும்னா உங்கள் வேலைக்கு கிளம்புங்க, பார்லருக்கு போங்க, நான் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, வேண்டாம் மீனா, அப்புறம் இந்த விஷயமும் தெரிஞ்சு நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு வீட்டு வேலை செய்யாத என்ன வெளியில் போக சொல்லிடுவாங்க விஜயா அத்தை. அவங்க என்னை நம்புற மாதிரியே தெரியல, நான் வேலையை பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் என்னை பற்றி அக்கறையாக பேச வேண்டான்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க மனோஜ் எப்பயும் போல் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறத பார்த்துட்டு ரோஹிணியால் தாங்கிக்க முடியல. உடனே ரோஹிணி மனோஜை ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு கேட்குறாங்க, நான் என்னவோ எந்த வேலையும் செய்யாத மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன், இப்படி மீனா மாதிரியே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தா நான் எப்போ பார்லருக்கு போகிறது? உன்ன மாதிரியே நானும் வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தால் உங்கள் அம்மா என்னை மதிப்பாங்களா? நீ இப்போ கடையோட ஓனராக இருக்கனா முழு காரணமும் நான் தான், அதை நீ புரிஞ்சிக்கல. இப்போ என்னை வீட்டு வேலை செய்ய வச்சு நீயும் உன் அம்மாவும் வேற பார்த்துட்ருக்கீங்க. உன் அம்மா கிட்ட பேசி கொஞ்சம் புரிய வைக்க மாட்டியா? எனக்காக நீ எப்பயுமே சப்போர்ட் பண்ண மாட்டியா மனோஜ்? உன் அம்மா பக்கமே இருக்கிறியே, அப்போ எதுக்காக என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட? வர வர அந்த வீட்டில் இருக்கவே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. உனக்கு நல்லது செஞ்சு நான் அவமானப்பட்டு நிற்கிறேன் மனோஜ். பாரு, மீனா வந்து பூ வியாபாரம் செய்கிறாங்க, வீட்டு வேலை செய்கிறது என்னவோ சரிதான், ஆனால் நான் ஒரு பெரிய பார்லரோட ஓனராக இருக்கேன், நானும் வீட்டு வேலை தான் செய்யணுமா என்ன அப்படின்னு மனோஜ் கிட்ட ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. இப்படியே போச்சுன்னா அப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நீ வேண்டான்னு சொல்லிட்டு நான் தனியாக போயிருவேன் மனோஜ் அப்படின்னு ரோஹிணி அழுகுறாங்க. வீட்டில் இப்படி ரோஹிணியாலையும் மனோஜாலையும் பெரிய பிரச்சனை போயிட்டே இருக்கிறதுனால விஜயா ரோஹிணி மேலே உள்ள கோவத்தில் பார்க்குறப்பெல்லாம் ரோஹிணியை திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை செய் இதை செய்யு ஒவ்வொரு வீட்டு வேலையவா ரோஹிணியை செய்ய வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கு என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த இதனால் வீட்டில் பிரச்சனையாக இருக்கிறதுனால மனோஜும் ஒழுங்காக கடை பக்கமே போகாமல் ஏற்கனவே டீலர்கிட்ட இருந்தும் சப் டீலர்ஸ் கிட்ட இருந்து வாங்கின முப்பது லட்ச ரூபா பணத்தையும் இங்கே சந்தோஷ் டீலர்கிட்ட கொடுக்காம அப்புறமா கொடுத்துக்கலாம், வீட்டில் இருக்கிற பிரச்சனை முதல்ல சரியாகட்டும் அப்படின்னு ரொம்பவே எதை பற்றியும் யோசிக்காமல் இருக்கிறாரு. சப் டீலர்ஸ் கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு தர வேண்டிய எந்த பொருளையுமே மனோஜ் ஒழுங்காக கொடுக்காததுனால அங்கேருந்த சப் டீலர்ஸ் எல்லாரும் மனோஜ் சரியாக வேலை செய்யலை, அவர் என்னவோ ஏமாத்துற மாதிரி இருக்குது, பணத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு நம்ம கிட்ட பொருளை சரியாக தராமல் ஏமாத்துறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் சந்தோஷ் டீலர்கிட்ட மனோஜை பற்றி அவங்க வந்து எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உடனே சந்தோஷ் டீலரும் இங்கே ஒவ்வொரு சப் டீலர்ஸாக கூட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிக்க, பணத்தை வாங்கின மனோஜ் எங்களுக்கு பொருள் எதையுமே அனுப்பலை, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு, அவர் சரியாக வேலை பார்க்க மாட்டேங்கிறாரு, அவரை போய் நம்பி நீங்கள் பெரிய டீலர்ஷிப்பை கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறீங்க அப்படின்னு இங்கே சந்தோஷ் டீலர்கிட்ட சப் டீலர்ஸ் எல்லாருமே சொன்னதை கேட்டு சந்தோஷ் டீலரும் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா, நான் மனோஜ் அப்படி நினைக்கவே இல்லை. மனோஜ் நான் இது வரைக்கும் சொன்ன வேலை எல்லாத்தையும் சரியாக தானே செஞ்சிட்ருக்காரு. அவர் எப்படி என்னை ஏமாத்துவார்? என்ன ஏதுன்னு மனோஜ்கிட்ட நானே விசாரிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பணத்தை கொடுத்துட்டீங்களா? ஆனால் அந்த பணமும் என்கிட்ட வரவே இல்லையே. அப்போ மனோஜால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது என்னன்னு நம்ம வந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு மனோஜுக்கு இங்கே சந்தோஷ் டீலர் ஃபோன் பண்ணி, மனோஜ் நீங்கள் என்ன கடைக்கே போகாமல் ஒழுங்காக பிஸ்னஸ் செய்யாமல் இருக்கிறீங்க? சப் டீலர்ஸ் எல்லாரும் உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டாங்கல்ல, மொத்தம் முப்பது லட்ச ரூபா பணம் உங்களுக்கு வந்திருக்குமே, அப்போ அந்த பணத்தை நீங்கள் எனக்கு அனுப்பியிருக்கணும். சப் டீலர்ஸுக்கும் கரெக்டாக சரியான அந்த பொருள் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கணும். இதை எதையுமே செய்யாமல் என்ன மனோஜ் செஞ்சிட்ருக்கீங்க? உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் எடுத்து செய்ய பிடிக்கலன்னா என்கிட்ட சொல்லிட்டா நான் வந்து டீலர்ஷிப்பை வேற யாருக்காவது கொடுப்பேன்ல, ஏன் இவ்வளோ பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்க மனோஜ் அப்படின்னு சொல்லி மனோஜுக்கு ஃபோன் பண்ணி ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாரு இங்கே சந்தோஷ் டீலர். உடனே மனோஜுக்கு என்ன செய்யனே தெரியல. சார் முப்பது லட்ச ரூபா பணமா சார்? நான் இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் அந்த பணத்தை தந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, என்ன மனோஜ் இது, அது என்னுடைய பிஸ்னஸ் பணமாச்சே, அது எப்படி உங்கள் கிட்ட இருக்கிற பணத்தை நீங்கள் தராமல் இன்னும் ரெண்டு வாரம் ஆகும்னு சொல்கிறீங்க? இனியும் உங்களை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், இல்லைனா உங்கள் கடைக்கு வரேன், என்ன ஏதுன்ற உண்மை தெரியணும், மொத்த பணத்தையும் நீங்கள் தந்தே ஆகணும் அப்படின்னு கோவமாக பேசிட்டு ஃபோனை வச்சிடுறாரு இங்கே சந்தோஷ் டீலர். முப்பது லட்ச ரூபா பணத்தை கேட்டு டீலர் ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளோ பணத்தையும் எப்படி திருப்பி தரதுன்னு தெரியல. வீட்டுக்காக முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து வேற ஏமாந்து போயிட்டோமே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியல அப்படின்ற குழப்பத்தில் இருக்கிறாரு மனோஜ். விஜயா டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே இங்கே எப்பயும் போல் மீனா கிட்ட காஃபி கேட்பாங்கன்னு மீனா காஃபி எடுக்க போகும்போது, ரோஹிணி எனக்காக காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத ரோஹிணியும், என்ன ஆண்டி நானா காஃபி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, நீ என் மருமக தானே, அப்போ நீ தானே காஃபி போட்டு கொடுக்கணும், ஏன் மீனா மட்டும்தான் வீட்டு வேலை செய்யணுமா என்ன? அவளும் வெளியில் போய் ஏதோ அவளால் முடிஞ்ச வேலையை பார்த்துட்டு தானே வரா, நீ முதல்ல போய் எனக்காக காஃபி போட்டு கொண்டு வா. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு நீ தான் சாப்பாடெல்லாம் சமைக்கணும். மீனா உனக்கு ஏதோ டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குன்னு சொன்னல, அதை நீ போய் பாரு, உன்னால் வருமானம் வந்தாலும் சரிதானே, முத்து கஷ்டப்பட்டு உனக்கு அந்த நடமாடும் பூக்கடை ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்கான், இப்போ நீயும் டெக்கரேஷன் ஆர்டர் ஒவ்வொன்றா வருதுன்னு சொல்கிற, நீ அந்த வேலையை பாரு, ரோஹிணி வீட்டில் தானே இருக்கா, அவள் எனக்காக எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட ஒவ்வொரு வேலையாக சொல்கிறாங்க விஜயா. இதை பார்க்கும்போது மீனா முன்னாடி கண் கலங்கி அவமானப்பட்டு நிற்கிற ரோஹிணியும் இங்கே விஜயா சொல்கிற ஒவ்வொரு வேலையாக செய்கிறாங்க. வேற வழி இல்லை, கொஞ்ச நாளில் அத்தையோட மனசு மாறி மறுபடியும் என்ன புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு வேலையாக செய்கிறாங்க ரோகிணி. அந்த சமயம் கடையிலேருந்து ரொம்பவே சோகமாக வர மனோஜை பார்த்துட்டு விஜயா கேட்குறாங்க, என்ன மனோஜ் இன்னைக்கும் யார்கிட்டயாவது ஏமாந்துட்டு வரியா என்ன, இவ்வளோ சோகமாக வரேன்னு கேட்க, நான் யார்கிட்டயும் ஏமாறலமா, டீலர் ஃபோன் பண்ணி முப்பது லட்ச ரூபா பணத்தை சீக்கிரமாக கொடுங்க, உங்கள் மேலே வர வர நம்பிக்கையே இல்லை, நீங்கள் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளோ பணத்துக்கும் நான் எங்கே போகிறது?
அந்த டீலருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எடுத்து தானம்மா நான் புது வீடு வாங்குறதுக்காக அந்த ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்து ஏமாந்து போயிட்டேன். முப்பது லட்ச ரூபா பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணேன்னு தெரியலம்மா, அதான் ரொம்ப சோகமாக இருக்கேன். வெளியில் யார்கிட்டயாவது கடன் வாங்கலானாலும் என்னை நம்பி யாரும் கடன் தர மாட்டேங்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. வீட்டில் உங்ககிட்ட உதவி கேட்டாலும் யாரும் உதவி செய்ய முன் வர மாட்டேங்கிறீங்கம்மா. ஒன்றுமே புரியல, ரொம்பவே குழப்பமாக இருக்குது அப்படின்னு இங்கே எப்பயும் போல் மனோஜ் வந்து விஜயா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கும்போது விஜயா சொல்கிறாங்க, இதெல்லாம் ஏன்டா என்கிட்ட சொல்கிற? நீயும் ரோஹிணியும் தானே எங்கள் எல்லாரையும் ஏமாத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஐடியா கொடுக்கறதே ரோஹிணி தானே. இந்த பணத்துக்கும் ரோஹிணி கிட்டேயே வழி கேட்க வேண்டியதானே? அவளோட அப்பா மாமான்னு எல்லாம் மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. ஆனால் அங்கேருந்து பெருசாக எந்த ஒரு பணமும் வந்த மாதிரியும் இல்லை, சொந்தக்காரங்க யாரும் ரோஹிணியை பார்க்க வந்த மாதிரியும் இல்லை. பேசாமல் ரோஹிணியை கூப்பிட்டு அவங்க அப்பா கிட்ட உள்ள பணத்தெல்லாம் நீ வாங்கு, இல்லைனா இன்னும் இந்த ரோஹிணியை நீ இப்படியே நம்பிட்டு இருந்தேன்னு வையே, அதுக்கப்புறமா உனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காது. என் வீட்டு பணத்தையே எடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் செலவு செய்வீங்கல்ல, அதனால தான்டா உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ரோஹிணி இங்கே வா, எனக்கு முதல்ல காஃபியெல்லாம் வேண்டாம், மனோஜுக்கு ஒரு நீ தான் ஒரு நல்ல வழியை காமிக்கணும்னு சொல்ல. என்ன ஆண்டி நான் என்ன செய்யணும்னு கேட்க, முதல்ல உன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி என்னை வந்து பார்க்க சொல்லு. அது மட்டும் இல்லை, மனோஜுக்கு உடனடியாக ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லு. இனியும் உன்னை நம்புறதா இல்லை, உன் சொந்தக்காரங்கெல்லாம் எங்கே இருக்காங்க, அவங்க எல்லாரையும் உன்னை வந்து பார்க்க சொல்லு. இத்தனை மாதம் ஆகுது யாருமே வரலை, நான் சொன்ன பணத்தெல்லாம் அவங்க கொண்டு வரலைன்னா அப்புறம் அவ்வளவுதான், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உன்னை மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன்னுட்டு. இதையும் நீ உங்கள் அப்பா கிட்ட கேட்டு இந்த பணத்தெல்லாம் நீ மனோஜுக்காக வாங்கி தரலன்னா அப்புறம் இந்த வீட்டில் நீ சந்தோஷமாக மனோஜ் கூட வாழவும் முடியாது, என் மருமகளாக இந்த வீட்டில் நீ இருக்கவும் முடியாது. எப்படியாவது மனோஜுக்கு தேவையான அவனுக்கு தேவையான முப்பது லட்ச ரூபா பணத்தையும் மேற்கொண்டு அவன் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு இருபது லட்சம்னு மொத்தம் ஐம்பது லட்ச ரூபா பணத்தை நீ உன் மாமா கிட்ட கேட்டு சீக்கிரமாக வாங்கி எங்ககிட்ட கொடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத ரோஹிணி கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே விஜயா அத்தை என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஐம்பது லட்ச ரூபா பணத்துக்கு நான் எங்கே போகிறது, யார்கிட்ட கேட்குறது? இந்த மனோஜால நான் அவமானப்பட்டு நிற்கிறது மட்டும் இல்லாமல் நான் சீக்கிரமாகவே மாட்டிப்பேன் போலையே அப்படின்னு பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. மனோஜ் வேலையவும் செய்யாமல் தர வேண்டிய பணத்தையும் தராமல் ஏமாத்திட்டு இருக்கிறத சந்தோஷ் டீலர் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு இனி மனோஜ்காக காத்துட்டு இருக்கக்கூடாது, சரியான முடிவெடுக்கணும்னு சொல்லி மொன மனோஜை பார்க்க அண்ணாமலையோட வீட்டுக்கே கிளம்பி போயிடுறாரு. இங்கே சந்தோஷ் டீலர் இங்கே அவர் வருவாருன்னு எதிர்பார்க்காத மனோஜ் இங்கே டீலரை பார்த்த உடனே என்ன செய்யனே தெரியாமல் அவரை கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. ஆனால் சந்தோஷ் டீலர் ரொம்ப கோவமா, என்ன மனோஜ் இதெல்லாம், எனக்கு வர வேண்டிய பணம் வராமல் நீங்கள் வேலையும் ஒழுங்காக செய்யாமல் இருக்கிறீங்கன்னு இங்கே சப்டீலர்ஸ் மூலமாக தெரிய வந்துருச்சு, அதனால தான் நான் வந்து பார்க்க வந்திருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக என் பணத்தை தராமல் இவ்வளோ செஞ்சிட்ருக்கிறீங்க, இப்படியெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்க மனோஜ் பதில் பேசாமல் இருக்காரு. மனோஜுக்காக அண்ணாமலை பேச ஆரம்பிக்கிறாரு. மனோஜ் செஞ்சது பெரிய தப்பு தான், உங்ககிட்ட கேட்காம உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை எடுத்து மனோஜ் புது வீடு வாங்க போறேன்ற ஆசையில் வீட்டோட ஓனர்னு நினச்சி ரெண்டு பேர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டான். அதனால தான் உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை தராமல் இருக்கான். சீக்கிரமாகவே மனோஜும் ரோஹிணி அந்த பணத்தை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷ் டீலருக்கு கோவம் தாங்கலை. என்ன மனோஜ் இதெல்லாம், நீங்களே இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க, அதுக்குள்ளே பெரிய வீடு வாங்கணும்னு ஆசை இருந்தால் போதுமா? பணத்தை சேர்த்து வச்சுட்டுல வாங்கியிருக்கணும். இப்படியெல்லாம் வீண் செலவு செய்யக்கூடாதுன்னு தெரியாதா? அப்படியே இருந்தாலும் அது உங்களோட பணம் இல்லை, உரிமையோட செலவு செய்யறதுக்கு அது என்னுடைய பணமாச்சே. அதெல்லாம் எப்படி நீங்கள் எடுத்து எனக்கு தெரியாமல் செலவு செய்வீங்க? எனக்கு பணத்தை தரலன்னு இப்போ உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமா மனோஜ்? உங்களை நம்பி தானே இந்த டீலர்ஷிப்பை கொடுத்தேன். அப்போ உங்களுடைய வேலையை நீங்கள் ஒழுங்காக செய்யணுமா வேண்டாமா? ஏன் ரோஹிணி, நீங்களும் படித்தவங்க தானே, இவர் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சந்தோஷ் டீலர் மனோஜையும் ரோஹிணியும் வெளுத்து வாங்க அவமானப்பட்டு நிற்கிறாங்க விஜயா. இதை பார்த்துட்டு இருந்த முத்துவும், சார் எங்கள் அண்ணனுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம், ஆனால் அவன் நல்லா படிச்சிருக்கான், பெரிய புத்திசாலின்னு அவனே நினைக்கிறான், ஆனால் எதை எப்போ செய்யணும்னு கொஞ்சம் கூட தெரிய மாட்டேங்குது. ஏன்னா யார் பேச்சையும் அவன் கேட்க மாட்டேங்கிறான் சார். அவனுக்காக டீலர்ஷிப்பெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க, அதன் மூலமாக மனோஜுக்கு பெரிய லாபம்லாம் கிடைச்சிது. அந்த பணத்தை சேர்த்து வச்சிருக்கலாம், ஆனால் அதுக்குள்ளே இப்படி வீண் செலவு செஞ்சுட்டாங்க சார் அப்படின்னு முத்து வந்து மனோஜுக்காக பேசும்போது சந்தோஷ் சொல்கிறாரு, மனோஜ் உங்களை முத்து எங் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க. ஆனால் உங்கள் அண்ணன் மனோஜுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பும் இல்லை, கொஞ்சம் கூட புத்திசாலித்தனமும் இல்லை, திறமையும் இல்லை. எந்த ஒரு வேலையும் ஒழுங்காக செய்யாமல் அடுத்தவங்களை ஏமாத்துறதெல்லாம் அவருக்கு ரொம்பவே பழக்கமாயிருச்சு. அதனால தான் என் பணத்தை எடுத்து செலவு செஞ்சுட்டு அந்த பணத்தை தராமல் இவ்வளோ நாள் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருக்காரு. ஏன் மனோஜ் இப்படியெல்லாம் செஞ்சீங்க? உங்களுக்கு இந்த டீலர்ஷிப் மேலே கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் நடந்துக்கிறீங்க. உங்களை நம்பி இனி யாரும் எந்த ஒரு சப்டீலர்ஸும் பணத்தை தரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இனி அந்த கடையோட ஓனராக இருக்கக்கூடாது. எனக்கு நீங்கள் என்னைக்கு முப்பது லட்ச ரூபா பணத்தை திருப்பி தரீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு டீலர்ஷிப்பும் இந்த கடையும் கிடைக்கும். அது வரைக்கும் எனக்கு நம்பிக்கையாக இருக்கிற முத்துவும் மீனாவும் இந்த கடையோட ஓனர் ஆகட்டும். கிடைக்கிற லாபத்தை எனக்கு அவங்க கரெக்ட் சரியாக அனுப்பிடுவாங்க. ஏன்னா உங்களை மாதிரி முத்து இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்ய மாட்டார். முத்து, நீங்கள் இப்போ கார் தானே ஓட்டிகிட்ருக்கீங்க, நீங்கள் பேசாமல் உங்கள் அண்ணனோட கடையை எடுத்து நடத்தினா என்ன, அந்த ஷோரூமோட ஓனரானா என்ன முத்து அப்படின்னு கேள்வி கேட்க உடனே முத்துவும், எனக்கு அதெல்லாம் தெரியாது சார், எனக்கு தெரிஞ்ச ஒரே வேலை எனக்கு இந்த டிரைவிங் தான் சார் தெரியும். அது மட்டும் இல்லை, நான் ஒன்றும் எங்கள் அண்ணன் மனோஜ் மாதிரி பெரிய படிப்பெல்லாம் படிக்கலையே, நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சுருக்கலாம், ஆனால் இந்த வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியுமான்னு தெரியல சார் அப்படின்னு சொல்ல, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் முத்து, ஏன் படிச்சிருந்தா மட்டும்தான் பெரிய ஆளாக முடியுமா என்ன? உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்குது, அது மட்டும் இல்லை உங்களுக்கு ரொம்பவே நல்ல மனசு முத்து, யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க, அந்த நேர்மை ஒன்றே போதும், நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு போகலாம். மீனாவும் இப்போ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, நீங்கள் நான் சொல்கிற மாதிரி அந்த கடையை நடத்துனீங்கன்னா நிறையா லாபம் வரும்.
உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில தான் இந்த பொறுப்பையே உங்ககிட்ட கொடுக்குறேன். இனி மனோஜோட கடைக்கு நீங்களும் உங்கள் ஒய்ஃப் மீனாவும் தான் ஓனராக இருந்து எல்லா வேலையும் செய்யணும். மனோஜ் மேலே உள்ள நம்பிக்கையை விட உங்கள் மேலே நூறு சதவீதம் அதிகமாக இருக்குது முத்து அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை ரவின்னு எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜயா ரொம்பவே கோவமா மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே, பாத்தியா உனக்கு கிடைச்ச எல்லாம் அந்த முத்துவுக்கு கைமாறுது, இப்படியெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு தான் புது வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டியாடா, பாரு நல்லா அவமானப்பட்டு நில்லு, அப்போவாது உனக்கும் அந்த ரோஹிணிக்கும் புரியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு ரொம்பவே கோவப்படுறாங்க விஜயா. உடனே அண்ணாமலையும், முத்து இங்கே சந்தோஷ் டீலர் சொல்கிறதும் சரிதானே, இனியும் நானே மனோஜை நம்பக்கூடாதுன்னு நினைக்கும் போது அவரும் அப்படி நினைக்கிறதுல தப்பில்லை. என் பையன் முத்து யாரையும் ஏமாற்ற மாட்டான், கண்டிப்பாக இந்த இந்த கடையோட ஓனராகி அவன் பெரிய லாபத்தை எடுத்து கொடுப்பான், அவன் ரொம்ப ச நல்லபடியாக உழைப்பான் அப்படின்னு அண்ணாமலை சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. இங்கே ரவியும் உடனே முத்துக்கிட்ட வாழ்த்து சொல்கிறாரு. முத்து கண்டிப்பாக நீ ஒத்துக்கோ, எத்தனை நாள் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைப்ப, நீயும் நிறைய சம்பாதிக்கணும், நீ பெரிய ஆளாக போகிற முத்து, அதுக்காக தான் உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு ரவியும் சொல்ல மீனாவும் ஒத்துக்கிறாங்க. இங்கே முத்துவும் ரொம்பவே சந்தோஷமாக ஏற்றுக்கிறாரு. இங்கே சந்தோஷ் டீலர் மனோஜை பார்த்து சொல்கிறாரு, மனோஜ் நீங்கள் என்னைக்கு எனக்கு தர வேண்டிய முப்பது லட்ச ரூபா பணத்தை எனக்கு எனக்கு திருப்பி தரீங்களோ அன்னைக்கு நீங்கள் இந்த கடையோட ஓனர் ஆகலாமா வேண்டாமான்னு நான் தான் முடிவெடுக்கணும். அது வரைக்கும் நீங்கள் கடை பக்கமே வரக்கூடாது. உங்களெல்லாம் நம்பி பெரிய டீலர்ஷிப்பை கொடுத்தேன்ல, என்ன சொல்லணும். ஆனால் இப்போ நான் உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா எனக்கு உங்களை விட முத்து மேலே நூறு சதவீதம் நம்பிக்கை அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் முத்து, நாளையிலேருந்து நீங்கள் மீனாவை கூட்டிகிட்டு வந்து கடையோட ஓனராக இருந்து எல்லா வேலையும் பொறுப்பாக எடுத்து பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக முன்னேற நிறைய வாய்ப்பு இருக்குது, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு பேசிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் தாங்கிக்க முடியாத ரோஹிணி கண் கலங்கிக்கிட்டே மெதுவாக சந்தோஷ் சார் கிட்ட சொல்கிறாரு. ஸோ சொல்கிறாங்க, சார் என்னதான் இருந்தாலும் மனோஜ் நிறைய படிச்சிருக்காரு, அவருக்கு நிறைய திறமை இருக்குது, பிஸ்னஸ் அனுபவமும் இருக்குது. ஆனால் இந்த முத்துவால் இப்படியெல்லாம் திறம்பட இந்த பிஸ்னஸ் எல்லாம் நடத்த முடியுமா? அவரால் எதுவும் செய்ய முடியாது சார், அவர் பெருசாக எதுவும் படிக்கலையே, என்னதான் இருந்தாலும் முத்துவால மனோஜ் மாதிரி ஆக முடியாது அப்படின்னு ரோஹிணி சொல்லும்போது அதுக்குடனே சந்தோஷ் டீலரும், உண்மைதான் ரோஹிணி, என்னைக்கும் இந்த மனோஜால முத்து மாதிரி ஆகவே முடியாது. ஏன்னா முத்து ரொம்பவே நேர்மையா இருக்கிறவர், இந்த மனோஜ் அப்படி இல்லையே, மனோஜ் என்னைக்கும் திருந்த மாட்டாருன்னு தெரிஞ்சுதான் இந்த பெரிய ஒரு பொறுப்பை இந்த முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் கொடுத்துருக்கேன். இனி மனோஜ் அந்த கடைப்பக்கம் வரக்கூடாது, எந்த விதமான லாபம் பணம்னு என் பக்கம் இருந்து மனோஜுக்கு வரவும் செய்யாது. கிடைச்ச வாய்ப்பை ஒழுங்காக பயன்படுத்த தெரியாத மனோஜெல்லாம் அந்த கடையோட ஓனராக இருக்க கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவர் அப்படின்னு அண்ணாமலை முன்னாடியும் விஜயா முன்னாடியும் மனோஜை வெளுத்து வாங்குறாரு சந்தோஷ் டீலர். அது மட்டும் இல்லாமல் இனி கடையோட ஓனர் முத்துதான்னு சொன்னதால் அண்ணாமலை மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்ருதி, ரவி, மீனான்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இங்கே சந்தோஷ் டீலரும் முத்து மீனாவை நல்லா பாராட்டி பேசி இந்த பொறுப்பையும் கொடுத்துட்டு தன்னை ஏமாத்தின மனோஜை வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இதை பார்த்து ஸ்ருதியும், மீனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்களும் முத்துவும் நேர்மையாக இருக்க போய் தான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பு கிடச்சிருக்கு, கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆளாக போகிறீங்க அப்படின்னு சந்தோஷமாக பேச இதை கேட்டு விஜயாவால் தாங்க முடியாமல் ரோஹிணியை ரொம்ப திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியா ரோஹிணி, நீ என் வீட்டுக்காரருக்கு வர வேண்டிய பணத்தை எடுத்து மனோஜுக்கு கடையெல்லாம் வச்சு கொடுத்த. இப்போ அந்த கடையை கூட நடத்த முடியாத அளவுக்கு என் பையன் இருக்கானா அதுக்கு காரணமே நீ தான். உன்னெல்லாம் மருமகளாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் பாத்தியா, என்ன சொல்லணும். இப்போ பாரு, நீங்கள் ஆரம்பித்த கடையோட ஓனராக அந்த மீனாவும் முத்துவும் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்துருக்காரு. டீலர்ஷிப்பெல்லாம் எடுத்து அந்த முத்து நடத்துவான்னு அவன் மேலே உள்ள நம்பிக்கை மனோஜ் அவருக்கு ஓ மேலே இல்லையே. நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி நடந்திருக்கீங்க. சந்தோஷ் டீலரையும் ஏமாத்திருக்கீங்க, வீட்டில் உள்ள உன் அப்பாவோட பணத்தையும் எடுத்துகிட்டு போய் எங்களையும் ஏமாத்திட்டீங்க. ஒவ்வொருத்தரையாக நீங்கள் ஏமாற்ற போய் தான் உங்களுக்கு இந்த நிலைமை. மனோஜ் இப்போ வேலை இல்லாமல் மறுபடியும் நீ வீட்டில் தான் இருக்க போற அப்படின்னு விஜயா ரொம்ப திட்டுறாங்க. இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்காத முத்துவும் மீனாவும் கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தணும். நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் இப்படி மனோஜோட கடைக்கு நானும் மீனாவும் ஓனர் ஆயிட்டோமே அப்படின்ற சந்தோஷத்தில் மீனாவும் முத்துவும் இருக்கிறாங்க.